அனைவருக்கும் வணக்கங்க. திருப்பூர் மாவட்டம் அவிநாசி சேவூர் பக்கத்தில் பாப்பாங்குளம். பாப்பாங்குளத்துலேருந்து நடுவுச்சேரி வழியாக நியூ திருப்பூர் போகிறோம். பார்த்தீங்கன்னா இங்கே பனியும் பெய்யுது, மழையும் பெய்யுது, தூறுது பனி, மழையாட்டவே பனி தூறுது. வித்தியாசமான சூழ்நிலை. குளிர், பனி, மழை மூன்றும் ஒன்றாக அடிக்கிறது. இப்போ நடுவுச்சேரி ரோடு. 2 நிமிஷம் போட்டோம்னா வீடியோ போடலாம். கண்டென்ட் இருந்தால் கண்டென்ட். பனி, மழை, குளிர். காலை 8:45 மணியளவில் பார்த்தீங்கன்னா கிளைமேட் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? மழை பெஞ்சா பரவாயில்ல, பனி கூட சேர்ந்து பெய்யுது. கிளைமேட். நியூ திருப்பூர் செல்லும் வழி நடுவுச்சேரி, பாப்பாங்குளம் சேவூர் இணையும் இடம் நடுவுச்சேரி. நடுவுச்சேரியிலிருந்து நியூ திருப்பூர் போகும் வழி. இப்போ நடுவுச்சேரி நோக்கி போயிட்டுருக்குறோம். இதை தாண்டி நியூ திருப்பூர் நம்ம கம்பெனிக்கு, பனியன் கம்பெனிக்கு போகணும். கிளைமேட் பாருங்க, மழை பெய்யுது, தூறுது, உடம்பு நனையாத மாதிரி மழை பெய்யுது. அப்படி அந்த மாதிரி மழை, உடம்பு நனையாதபடி மழை, தூறல் பார்த்தாவே பனித்தூறல் மாதிரியே மழை இருக்குது. பனிக்குள் மழை. கிளைமேட் பாருங்க, டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. டிஃப்ரெண்ட்டான சூழ்நிலையில் போய்கொண்டிருக்கின்றோம். திருப்பூர் மாவட்டம் அவிநாசி சேவூர் வழியாக நடுச்சேரி பாப்பாங்குளம் இணையும் இடம் வழியாக நடுச்சேரி நியூ திருப்பூர் செல்லும் வழியில் பனி, மழை, குளிர், தூறல் சென்று கொண்டிருக்கிறோம் வண்டியில். வீடியோ பிடிச்சிருந்தா, தகவல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்மளோட சேனல் பேர் எதுக்கு டென்ஷன் ப்ரொமோஷன் இருக்குது சேனல். நன்றி, வணக்கம்.